அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, வாராந்தம் நாம் தொடராக பார்த்து வரும் நற்சிந்தனையில் முனாஃபிக்கின்களின் அடையாளங்கள் என்ற தலைப்பின் கீழால் இரண்டு அடையாளங்களை நாம் பார்த்தோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸின் தொடரில் ஆயத்துல் முனாஃபிக்கு சலாத் என்று மூன்று அல்லாஹுவின் தூதர் முனாஃபிக்கின்களின் குணங்களை சொல்லுகின்ற பொழுது, ஏற்கனவே நாம் பார்த்த இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய் சொல்வார். முனாஃபிக்கின் பேசினால் அவனுடைய வார்த்தைகளில் பொய் கலந்திருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். இரண்டாவது வஇதா வஅத அஹ்லஃப, அவன் வாக்குறுதி அளித்தால், அவன் ஏதாவது ஒரு காரியத்துக்கு தான் வாக்கு கொடுத்து விட்டால் அதற்கு மாற்றம் செய்வான். மூன்றாவதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது வஇதா துமின கான, அவன் நம்பப்பட்டால் அவன் மோசடி செய்வான், அந்த நம்பிக்கைக்கு மாற்றம் செய்வான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதாவது நம்பிக்கைக்கு மாற்றம் செய்வது என்கின்ற பொழுது இது அமானித மோசடியை குறிப்பிடுகிறது. அமானிதம் என்று வந்தால் அது இரண்டு விதமான அமானிதமாக இருக்கலாம். ஒன்று பொருள்களில் வரக்கூடிய அமானிதமாக இருக்கும், அல்லது வார்த்தைகளில் வருகின்ற அமானிதமாக இருக்கும். அமானிதங்களை பொறுத்தவரையில் பொதுவாகவே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத்தலஹ், யாருக்கு அமானிதத்தை பாதுகாக்கின்ற தன்மை இல்லையோ, யாரிடத்தில் அமானிதத்தை பேணுகின்ற பக்குவம் இல்லையோ அவனிடத்தில் ஈமானே இல்லை என்றார்கள். ஈமானையும் அமானிதத்தையும் சேர்த்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதனால் தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் அமானிதத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இன்னா அரதுனல் அமானத்தல ஸமாவாத்தி வல் அர்து வல் ஜிபால், வானத்துக்கும் மலைகளுக்கும் பூமிக்கும் நாம் அமானிதத்தை கொடுத்தோம். ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா, அந்த அமானிதத்தை அவைகள் சுமக்க மறுத்தது. வஹமலஹல் இன்சான், மனிதன் அதை சுமந்து கொண்டான். அதனால் மனிதன் மடையன் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஏனென்றால் அமானிதம் என்பது அவ்வளவு பாரதூரமானது. அமானிதம் அவ்வளவு பாரதூரமானது. அந்த பாரதூரமான அமானிதத்தை மனிதன் சுமந்திருக்கிறான். எனவே அவன் மடையன் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதை நமக்கு அல் குர்ஆனிலே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த அமானிதம் இருக்கிறதே, இதை நாம் விரும்பியோ வெறுத்தோ சுமந்து விட்டோம். நம்மிடத்தில் எதுவெல்லாம் அமானிதங்களாக கொடுக்கப்படுகிறதோ, எதுவெல்லாம் அமானிதங்களாக சொல்லப்படுகிறதோ அவைகளை நாம் கட்டாயம் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். யாராவது வந்து நம்மை நம்பி இதை நீங்கள் அமானிதமாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களிடம் சொல்லுகிறேன் என்று ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் கூட அந்த வார்த்தைகளிலும் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பொறுப்பை தந்து நீங்கள் இந்த பொறுப்பை செய்யுங்கள் என்று சொன்னால் அந்த பொறுப்பில் நாம் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நம்மால் முடியாது என்றிருக்குமாக இருந்தால், நமக்கு அதை நிறைவேற்ற கஷ்டம் என்று இருக்குமாக இருந்தால் நாம் அதை சுமக்கவே கூடாது. ஒரு முறை அபூதர் அல் கிஃபாரி என்ற நபித்தோழரிடம், அந்த நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து ஒரு பொறுப்பை கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அந்த நபித்தோழருக்கு பொறுப்பை கொடுக்கவில்லை. நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள், யா அபாதர், அபூதர்ரே, இன்னக லைஃப், நீங்கள் பலவீனமானவர், உங்களுக்கு இந்த பொறுப்பை சுமக்க முடியாது. பொறுப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் மறுமையில் விசாரிக்கப்படக்கூடியது என்று அவர் சொன்ன செய்தியை நமக்கு ஹதீஸ்களிலே சஹீஹுல் முஸ்லிமிலே பார்க்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, முனாஃபிகீன்களுடைய அடையாளம் நம்பப்பட்டால், அமானிதம் கொடுக்கப்பட்டால், அமானிதமாக ஏதாவது சொல்லப்பட்டால் அவைகளுக்கு மாற்றம் செய்வார்கள். இது அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தியாக நமக்கு பார்க்கலாம். இந்த செய்தியை சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பார்க்க முடியும். இன்னும் ஒரு அறிவிப்பிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது நான்காவது ஒன்றையும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகா. நான்கு விடயங்கள் யாரிடத்தில் அது இருக்குமோ அவன் பூரண முனாஃபிக்காக மாறிவிடுகிறார். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வமன் கானத் ஃபீஹி குல்சத்துன் மின்ஹுன்ன ஃபகானத் ஃபீஹி. அதாவது யாரிடத்தில் அதாவது ஒரு குணம் இருந்தால், அல்லாஹ்வின் தூதர் பின்னால் நான்கு குணத்தை சொல்லுகிறார்கள். நான்கும் யாரிடத்திலாவது பூரணமாக இருந்தால் அவன் பூரணமாக முனாஃபிக், அவன் முழு முனாஃபிக். யாரிடத்திலாவது ஒன்று இருந்தால் அவன் முனாஃபிக்கின் குணத்தை சுமந்தவன். அல்லாஹ்வின் தூதர் அந்த நான்கையும் சொல்லுகின்ற பொழுது முதலில் பேசினால் பொய் சொல்வான். இந்த அனுமதிக்கப்பட்ட மூன்று சந்தர்ப்பத்தை தவிர, ஏற்கனவே நான் ஆரம்ப வகுப்பில் சொன்னேன் அந்த மூன்று சந்தர்ப்பம். யுத்த காலத்தில் பொய் சொல்லலாம், சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்ற இருவரை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி பொய் சொல்லலாம், கணவன் மனைவியை திருப்திப்படுத்த பொய் சொல்லலாம், மனைவி கணவனை அல்ல, கணவன் மனைவியை திருப்திப்படுத்த பொய் சொல்லலாம். இந்த மூன்று சந்தர்ப்பங்கள் அல்லாது வேற எதிலும் பொய் சொல்லக்கூடாது. பேசினால் பொய் சொல்வதும், வாக்களித்தால் மாறு செய்வதும், நம்பினால் மோசடி செய்வதும் முனாஃபிக்கின்களுடைய பண்பாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு நான்காவது இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள். அவன் வழக்காடினால், அவன் இன்னொருவருடன் சண்டை பிடித்தால், வாக்குவாதம் செய்தால் அசத்தியத்தை பேசுவான். அசத்தியத்தில் இருப்பான் என்றால் அவன் பொய் சொல்லுவான், அல்லது சத்தியத்துக்கு மாற்றமாக பேசுவான், அல்லது அவன் மோசமான வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை பேசுவான். இதுதான் ஃபஜர, அவன் சண்டை பிடித்தான், வாக்குவாதம் செய்தான், மோசமாக நடந்து கொள்வான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே நாம் இன்னொருவருடன் சண்டை பிடிக்கிறோமாக இருந்தால், அல்லது நாம் இன்னொருவருடன் வாக்குவாதம் செய்கிறோமாக இருந்தால், நாம் இன்னொருவருடன் விவாதம் செய்கிறோமாக இருந்தால், நமக்கு சத்தியத்தை பேச வேண்டும் தவிர ஒன்று அசத்தியம் என்று தெரிந்தும் நமக்கு வாசிக்காக வேண்டி, நாம் வெற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி, இன்னொருவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, இன்னொருவரை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பொய் சொல்லுவது, அசத்தியமான வழிகளை தேர்வு செய்வது, அந்த வழிகளின் பின்னால் நாம் செல்வது எல்லாம் முனாஃபிக்கின்களின் அடையாளமாக இஸ்லாம் சொல்லி காட்டுவதை பார்க்க வேண்டும். மோசமான வார்த்தைகள் பேசுவதும் முனாஃபிக்கின்களுடைய குணமாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் முஃமினு பித்தஆன் வலா பில்லஆன் வலல் ஃபாஹிஷில் பதி. உண்மையான முஃமின் மோசமான வார்த்தை பேசக்கூடியவனாக, மோசமான செயல்களை செய்யக்கூடியவனாக, இன்னொருவனை குத்தி காட்டக்கூடியவனாக இருக்க மாட்டான் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் மோசமான வார்த்தை பேசக்கூடியவர்களாகவோ அல்லது செய்யக்கூடியவர்களாகவோ இன்னொருவரை குத்தி காட்டக்கூடியவர்களாகவோ இருக்கவில்லை என்ற ஹதீசுக்கள் நிறையவே நமக்கு சாட்சி பார்க்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நான்கு குணங்களை இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம். இந்த நான்கிலும் மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டும். குஃபுரை விட மிக மோசமானதுதான் நிஃபாக், நயவஞ்சகத்தன்மை. ஏனென்றால் குஃபுர் இலேசாக ஒரு மனிதனிடத்தில் வந்து விடாது, ஒரு முஸ்லிம் இடத்தில் வந்து விடாது. ஏனென்றால் அவனுக்கு தெரியும் இது குஃபுர், இது ஷிர்க், எனவே இது என்னுடைய வாழ்க்கையில் வந்து விடக்கூடாது, இது என்னை நரகத்துக்கு கொண்டு செல்லும் என்று மனிதனுக்கு தெரியும், முஸ்லிமுக்கு தெரியும். எனவே விலகி இருப்பான். அதுவே நிஃபாக் என்பது, நயவஞ்சகத்தன்மை என்பது ஒருவனுடைய வாழ்க்கையில் இலேசாக வந்துவிடும். பாவம் எப்பொழுதும் இலேசைதான். அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய சில சந்தர்ப்பங்கள் இலேசாக கொண்டு போய்விடும். பொய் சொல்வதற்குரிய சந்தர்ப்பம் இலேசாக வந்துவிடும். வாக்களித்தால் மாறு செய்வதற்குரிய சந்தர்ப்பம் இலேசாக வந்துவிடும். அவன் நம்பினால் மோசடி செய்கின்ற சந்தர்ப்பம் இலேசாக வந்துவிடும். அதே போலதான் பேசுகின்ற பொழுது, வழக்காடுகின்ற பொழுது, இன்னொருவருடன் சண்டை பிடிக்கின்ற பொழுது மோசமான வார்த்தைகளை பேசுகின்ற அந்த முறைகள் இலேசாக ஒரு மனிதனுடைய இயல்பில் வந்துவிடும். எனவே நாம் இந்த விடயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களை, இவ்வளவும் இதை சொல்லுவதற்குரிய காரணமே முனாஃபிக்கின்களுக்கு இஸ்லாம் விடுக்கின்ற எச்சரிக்கை தான். நரகத்தில் தொடராக இருப்பவர்கள் என்றால் குர்ஆன் சொல்லுகிறது. அதே போலதான் பித்தர்க்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தின் அடித்தட்டில் கடுமையான வேதனைக்கு சொந்தக்காரர்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. எனவே நாம் படிக்கின்ற ஒவ்வொரு குணமும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இருந்தால் நாம் பூரணமாக அவைகளை நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலக்க வேண்டும். இன்னும் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் வரை எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்ப்போம். முடியாத ஒரு நிலைமை வந்தால் தேடியாவது நாம் படித்து நம்மை நாம் சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்க வேண்டும். நரகத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் ரஹ்மான் நம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்குவானாக.